மத்தேயு இருபத்தி நாலு ரெண்டுல ஆண்டவர் சொல்றாரு, அது ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இல்லாதபடிக்கு இடிக்கப்பட்டு போகும் அப்படின்னு சொல்றாரு. ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இல்லாதபடிக்கு இடிக்கப்பட்டு போகும். இப்ப இந்த தேவாலயமே இல்ல. ஏன் தேவாலயம் இல்லைங்கிறதுக்கு காரணம் நிறைய இருக்குது. முதல்ல தேவாலயத்தை கொண்டு வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு. செருபாபேல்கிட்ட சொல்லி கட்ட சொன்னாரு. ஆனா இப்ப அங்க தேவாலயம் இல்ல. ஏன் இல்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, எசேக்கியேல் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிங்கள். எசேக்கியேல் எட்டு ஆறை வாசிங்கள் பார்ப்போம்.
அவர் அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, அவர்கள் செய்கிறதை காண்கிறாயா?
மனுபுத்திரனே, அவர்கள் செய்கிறதை காண்கிறாயா?
என் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு
என் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு,
என்னை தூரமாய் போக பண்ணும்படியான இஸ்ரவேல் வம்சத்தார் இங்கே செய்கிற மிகுந்த அருவருப்புகளை காண்கிறாய் அல்லவா?
தேவாலயத்தை விட்டு என்ன பண்ணிட்டானாமா? கர்த்தரைய தூரம் அமிச்சிட்டானாமா. அந்த வசனம் சொல்றது எசேக்கியேல் எட்டு ஆறு, என் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு என்னை தூரமாய் போகும் பண்ணும்படியான இஸ்ரவேல் வம்சத்தால் தேவனுடைய ஜனங்கள் செய்கிற மிகுந்த அருவருப்புகள்.
என்னை தூரமாய் போக இஸ்ரவேல் வம்சத்தார்.
இன்னைக்கு நான் இப்படி சொன்ன உடனே ஒருத்தர் பத்திரிகையில் எழுதியிருக்கிறாரு, ஜெகன் கள்ளோபதேசம் பேசுறாரு, தேவாலயத்தை விட்டு கர்த்தர் போகவே மாட்டாரு. இந்த இருக்கு வசனம் இருக்கு, போயிட்டாருன்னு இருக்கு. இன்னைக்கு தேவாலயத்துக்குள்ள இஸ்ரவேலர்கள் செய்த அருவருப்பு, அந்த எட்டாம் அதிகாரத்தை அப்புறமா போய் நீங்க வீட்டுல வாசிச்சுக்கோங்க, என்னென்ன பண்ணாங்கன்னு அங்க இருக்கு. அது எல்லாம் இன்னைக்கும் இருக்கு சபைக்குள்ள. இன்னைக்கு நிறைய சபை கொரோனாவுக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது கொரோனாங்கிறது ஒரு தீங்கான காரியம், மனசு வருத்தம், கோடிக்கணக்கான ஜனங்கள் மரித்து போனார்கள், எல்லாம் உண்மைதான். ஆனா அந்த கொரோனாவுக்கு நடுவுல ஒரே ஒரு நன்மை நடந்திருக்குது. என்ன தெரியுமா? திருச்சபை சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறது. ஜனங்களுக்குள்ளே ஒரு மாற்றம் வந்திருக்கிறது. கொரோனாவுக்கு முன்னாடி சபை நிர்விசானம், சபை நிர்விசானம். எவ்வளவு சொன்னாலும், நான் சபைனா உங்களை மட்டும் சொல்றேன் நினைச்சிடாதீங்க, உலகளாவிய சபைக்கு எவ்வளவு சொன்னாலும் சத்தியம் மண்டையில ஏறல. கொஞ்சம் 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 கொஞ்சமா சபை தேவனை விட்டு தூரம் போயிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ள அந்த பதினாறு வருஷம் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு சர்ச்சில் பிரசங்கம் பண்ணிட்டே இருப்போம். ஐம்பத்தி ரெண்டு வாரமும் கர்த்தருடைய கிருபை நட போறதுக்கு வாய்ப்பு கொடுத்தார். ஒரு வாரம் கூட ஃப்ரீயா இருந்தது இல்ல. ஆனா ஒவ்வொரு வாரமும் போகும்போதும் இருதயம் வலிக்கும். அவங்க பண்ற அருவருப்பு சபைக்குள்ள கர்த்தருக்கு எது எதெல்லாம் பிரியம் இல்லையோ எல்லாம் கொண்டாட்டான் உள்ள. பிரியமில்லாத ஆராதனை, பிரியமில்லாத காணிக்க, பிரியமில்லாத மெசேஜ். கொஞ்சம் போக போக கடைசியா ஒரு பத்து வருஷம் பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா அருவருப்பானவர்கள் எழும்பிட்டாங்க. உலகம் முழுக்க சபைகளுக்குள்ள ஓரின திருமணம் செஞ்சு வச்சான். வெளிநாட்டுல ஆணு ஆணுக்கு கல்யாணம், பெண்ணுக்கு பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சான். பிரான்ஸ்ல நாய்க்கும் பூனைக்கும் சர்ச்சில் கல்யாணம் பண்ணி வச்சான். இப்படி துணிகரமா ஒவ்வொன்னா போக போக ஒவ்வொரு நாட்டுல ஒவ்வொன்னு. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னு சொன்னா சிலர் எழும்பி, சில ஊழியர்கள் எழும்பி சபையை அருவருப்புக்கு நேராக, தேவனுக்கு நேராக, தேவனுக்கு விரோதமாய் நடத்த ஆரம்பித்தார்கள். வாலிபர்களை மோசம் போக ஆரம்பித்தார்கள். சொன்ன கோபம், மூத்த ஊழியர்களே அவர்களுக்கு ஆதரவு. சில மூத்த ஊழியர்கள்லாம் சொன்னாங்க, சபை காலம் மாறுது, நம்மளும் அதுக்கு ஏத்த மாதிரி மாறணும். இப்பவும் சொல்லுவேன், சபை ஒரு நாளும் மாறாது. ஏன்னா இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். வசனம் நேற்றும் இன்றும் என்றும் மாறாது, சபையும் என்னைக்கும் மாறாது. சபையில டெக்னாலஜி மாறலாம், கட்டடம் மாறலாம், மைக் மாறலாம், ஆனா வசனத்தினுடைய உபதேசம் மாறக்கூடாது. இன்னைக்கு ஆராதனை முறைமை மாறிடுச்சு. துணிகரமா சபைக்குள்ள சொல்றான், விபச்சாரம் செய்தாலும் அது பாவம் இல்லைன்னு ஒருத்தன் பிரசங்கம் பண்ணான். அதையும் உட்கார்ந்து பத்து பேர் கை தட்டினா பாருங்க. சபைக்குள்ள உட்கார்ந்துகிட்டு சொல்றான், நீ பாவம் செஞ்சாலும் கவலைப்படாத, தேவன் கிருபை உள்ளவர். ஒருத்தன் சொல்றான், நீ செய்த பாவம், செய்கிற பாவம், செய்ய போகிற பாவம் எல்லாத்துக்கும் இயேசு மன்னிச்சிட்டாரு. என்னடா பாவ மன்னிப்பு ரிசர்வேஷன்லயா கிடைக்குது? ரிசர்வேஷன்லயா பாவ மன்னிப்பு? இதையும் கேட்டு ஒரு குரூப் கை தட்டுச்சு. ஒருத்தன் சொல்றான், ஜெபத்தை விட ஜெபத்தை விட டான்ஸுக்கு தான் பவர் ஜாஸ்திங்கிறான். ஒருத்தன் சொல்றான், விசில் அடிச்சா பவர் ஜாஸ்திங்கிறான். ஒருத்தன் மேல ஆட விட்டுட்டு பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்கிறான். சபை கர்த்தர் விட்டு தூரம் போச்சு. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. சில ஊழியர்கள் மட்டும் கத்திக்கிட்டே இருந்தோம், எவன் காதுலயும் ஏறல, அடைச்சு போட்டார் சபையை கர்த்தர். ஒண்ணு தெரிஞ்சுக்கொள்ளுங்க, சபையை அடைக்கிற அதிகாரம் உலகத்திலேயே எவனுக்கும் கிடையாது. எல்லாரும் சொன்னாங்க கொரோனா சபையை மூடிவிட்டது. அப்படி நீங்க சொன்னீங்கன்னா சபை கொரோனா கிட்ட தோத்துருச்சுன்னு அர்த்தம். ஆனா சபைக்கு வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ளாதுன்னு தான் வசனம். அப்ப ஏன் சபை மூடப்பட்டுச்சு? வசனம் சொல்லுது, ஒருவரும் திறக்க கூடாதபடிக்கு பூட்டுகிறவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் சொல்லுகிறதா. நம்முடைய ஆராதனையை கர்த்தர் வேணான்னு சொல்லிட்டாரு. நம்முடைய கம்யூனியனை கர்த்தர் வேணான்னு நிறுத்திட்டாரு. நீங்க எல்லாம் கொஞ்ச நாள் சும்மா இருங்க. ஏன்? சபைக்குள்ள அவ்வளவு அருவருப்பு, சபைக்குள்ள பிசினஸ், சபை வந்து வியாபாரத்தலமா மாறுச்சு, சபைக்குள்ள எல்லா அருவருப்பும் அரங்கேறுச்சு. எல்லாத்தையும் கர்த்தர் கண்டும் காணாதவரை போல இருந்தா நம்ம நினைச்சோம். சொல்லி சொல்லி பார்த்தாரு, க்ளோஸ் பண்ணி ஒரு பையன் சபைக்குள்ள வராதேன்ட்டார்.
ஆராதனை முறைமையை கர்த்தர் ஸ்டாப் பண்ணி வச்சார், டெம்பரவரியா எல்லாத்தையும் நிறுத்தி வச்சார். ஏன்னா அவ்வளவு காரியம் நடந்துச்சு. சபையில பிரசங்கத்துக்கு பதிலா வியாபாரத்தை பேசிட்டு இருந்தான். சபையில புறா விற்கிறது தப்புன்னு அன்னைக்கு சொன்னாரு. சொன்னாரா இல்லையா? புறா விற்கிறது தப்புனா புறாவை அடிச்சு பிரியாணி போட்டு வித்தா அதுவும் தப்பு தானே. புறா விற்கிறது ரைட்டுனா பிரியாணி விற்கிறது ரைட்டு. புறா விற்கிறது தப்புனா பிரியாணி விற்கிறதும் தப்பு. ஏங்க நாங்க பில்டிங் ஃபண்டுக்கு தானே செஞ்சோம். உன்னை கூப்பிட்ட ஆண்டவர் கட்டுறதுக்கும் தேவையானதை கொடுத்து தான் கூப்பிடுவார். ஆசாரிப்பு கூடாரத்தை கட்டுன்னு ஆண்டவர் சொன்னா அதுக்கு தேவையானதையும் கர்த்தர் ரெடி பண்ணிட்டு தான் சொல்லியிருப்பாரு. வனாந்தரத்துல சொல்றாரு மோசேயை பார்த்து. அதுவும் எப்படி சொல்லுவார் தெரியுமா? ஒரு கூடாரம் கட்டு அப்படி சொல்ல மாட்டாரு. மலையிலே நான் உனக்கு காண்பித்த மாதிரியின்படியே கீழே கட்டுவதற்கு எச்சரிக்கையாயிரு, கவனமாயிரு, எச்சரிக்கையாயிரும் பாரு. அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? நான் சொன்னதுல ஒண்ணு கூட மாறக்கூடாது. என்ன ஆண்டவரே பண்ணணும்? இவனுக்கு இந்த கலர்ல ட்ரெஸ் போடு, இவனுக்கு இந்த மாதிரி தலைப்பாக போடு, மார் பதக்கம் பன்னெண்டு கல்லு வை, பன்னெண்டு பன்னெண்டு கலர்ல இருக்கணும், உள்ள இந்த மரம், இந்த பொண்ணு, இந்த வெண்கலம். ஏங்க நம்ம என்ன தூத்துக்குடி சென்டர்ல இருக்கிறோம், இல்ல சென்னையில இருக்கிறோமா, இல்ல பாம்பேல இருக்கிறோமா? எங்க இருக்கிறோம்? எங்க இருக்கிறோம்? வனாந்தரத்துல இருக்கிறோம். குடிக்க தண்ணிக்கே வழி இல்லைங்க. சாப்பாடே காலையில எழுந்திரிச்சு வெளியே போனா தான் கிடைக்கும். ஏழு மணிக்கு மேல சாப்பாடு கிடைக்காது. லாக்டவுன். ஏழு மணிக்கு வரைக்கும் கடை திறந்திருக்கும் வனாந்தரத்துல. போய் மண்ணாவை எடுத்துட்டு வந்தா பிழைச்ச. ஏழு மணிக்கு மேல வெயில் ஏற ஏற காணாம போயிடும். வனாந்தரத்துல காலைல ஆறு மணிக்கே வெயில் வந்துடும் பாலைவனத்துல. அப்படியாப்பட்ட இடத்துல சொல்றாரு, இந்த மரத்துல கட்டு, இந்த கல்லை வை, இந்த நீளத்தை போடு, இந்த மாதிரி ஸ்கிரீன் போடு, இந்த மாதிரி கயிறு கட்டு. நம்மள தான் என்ன கேட்போம்? அதாவது வீட்டுல மனைவி இந்த மாதிரி கலர்ல புடவை வேணும்னாலே அந்த அம்மா ஒரு ஒரு வாரம் அலையுது. மொத்த கடையும் தேடி புடிச்சிட்டு கடைசியா கேக்குது, வேற எங்கேயும் இல்லையா? அந்த கடைக்காரன் டென்ஷன் ஆகி சொல்றான், இல்லைங்க அவ்வளவுதான் லாஸ்ட். வர வச்சு கொடுக்க முடியுமா? இந்த அம்மா வருதுனாலே பின்வாசல் வழியா கடையை மூடிட்டு போனவங்களா இருக்கான். ஒரு புடவைக்கே இப்படி உயிர் போகுது. இவர் சொல்றாரு இவ்வளவு, அப்ப இவ்வளவு எங்கிருந்தியா வரும்? எங்க போய் பர்ச்சேஸ் பண்றது? திருப்பி எங்க போய் வாங்க முடியாது, கொண்டு போடுவாங்க. எந்த ஒரு காரணம் ஊருக்குள்ளேயும் விட மாட்டான். ஒரு சில நாட்டுக்காரன் தண்ணி கூட கொடுக்க மாட்டேங்கிறான். எங்க போய் பர்ச்சேஸ் பண்ணுவ? மோசே போய் ஆசாரிப்பு குட்டா கூடாரம் கட்ட போறோன்னு மட்டும் சொல்லு, இந்த கூடாரத்துக்கு தேவையானது அத்தனும் பக்கத்தில் உள்ள கூடாரத்துல எல்லாத்துலயும் இருக்குது. அத்தனையும் பக்கத்துல உள்ள கூடாரத்துல இருக்கு. ஆண்டவரே இதை எப்போ? நீ எகிப்துல இருந்து புறப்படும் போதே மொத்தத்தையும் கொண்டாந்துட்டேன் நானு. உங்ககிட்ட கூடாரத்தை கொடுக்க சொல்றதுக்கு முன்னாடியே தேவைகளெல்லாம் சந்திச்சு ரெடி பண்ணி வச்சுட்டு தான் உங்ககிட்ட சொன்னேன். நீ போய் பர்ச்சேஸ் எல்லாம் பண்ண வேண்டாம், அனௌன்ஸ்மெண்ட் பண்ணு, மொத்தமா வந்து சேர்ந்தா பாரு. கடைசியா சொல்ற மோசே போதும், இதுக்கு மேல தாங்காத, வைக்க இடம் இல்ல. அதுதான் கர்த்தர் சொன்னா செய்யறது. கர்த்தர் மோசே காடை வந்திருக்கா, பிரியாணி போடு. ஏன் ஏன் பிரியாணி போடணும்? பில்டிங் ஃபண்டு ஒவ்வொரு கோத்திரத்திட்டையும் கேளு, ஆள் ஆளுக்கு பத்து வெள்ளி பணம் கொடுத்து பிரியாணி வாங்க சொல்லு. சும்மா தானே இருக்காங்க. அப்புறம் என்ன பண்ணோம்? நீ புறப்பட்ட நாள்ல இருந்து ஒரு கேலண்டரை போடு, கேலண்டரை போட்டு வாக்குத்த அட்டை போட்டு கொடு, ஒன்னொன்னு நூறு ரூபான்னு கொடு. அப்புறம் என்ன ஆண்டவரே பண்றது? பாரு, பிளான் பண்ணு, உண்டியல போடு, வீடு வீடா இன்னும் உண்டியல் கொடு. ஒரு மண்ணங்கட்டியும் தேவையில்லை. நீ முழங்கால் போடு, வானத்துல இருந்து ஒரே ஒரு ஆளை அனுப்பி கர்த்தர் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருவாரு. அப்படிதான் ஆண்டவர் ஆசாரி கூடாரத்தை கட்ட சொன்னார். அதே மாதிரிதான் செருபாபேல்ட்ட தேவாலயத்தை கட்ட சொன்னார். ஆனால் அதே தேவன் தேவாலயத்தை அவரே சொல்றாரு, ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இல்லாதபடிக்கு இடிக்கப்பட்டு போகும். ஏன்? சபைக்குள்ள கர்த்தர் அருவருக்கிற காரியம், சபைக்குள்ள பிசினஸ், சபைக்குள்ள கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் எல்லாம் நடந்துச்சு. சபை வந்து கர்த்தருக்கான உபதேசமே கிடையாது. ஒவ்வொன்றா சொன்னா அது தனி மெசேஜ் போகும். அவ்வளவு அருவருப்பு. கர்த்தர் சபையை மூடி போட்டார். போங்கடா, நீங்க சபையை நடத்த வேணாம் போங்கன்ட்டு. அப்ப ஒரு சில ஊழியக்காரன் கேட்டாங்க, நாங்கெல்லாம் ஒழுங்கா தானே நடத்தணும், எங்க இந்த மாதிரி மெசேஜ் போட்ட உடனே நிறைய ஊழியக்காரங்களுக்கு கோவம். கோவப்பட்டு பேஸ்புக்ல ஒருத்தன் திட்டுறான். ஒருத்தன் சொல்றான், சபை நடத்தினா தானே உனக்கு கஷ்டம் தெரியும், நல்ல வேளை நடத்தல. அப்புறம் ஒரு ஊழியக்காரனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டாரு, நீங்க சொல்றதை உண்மையினே வச்சுக்கிறேன், நான் ஒழுங்கா தானே நடத்தினேன், எனக்கு ஏன் பிரச்சனை? எருசலேமை பிடித்து பாபிலோன் கையில கொடுக்கும் போது சில நீதிமான்களையும் கொடுக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. தானியேல் சிறைப்பட்டு போனார், மொர்தெகாய் சிறைப்பட்டு போனார், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ சிறைப்பட்டு போனார்கள். ஆனா ஒண்ணு மட்டும் நான் சொல்லுவேன், அந்த சிறையிருப்புக்கின் மத்தியில தம்முடைய உண்மையான மக்களை மாத்திரம் கர்த்தர் தனிப்பட்ட முறையில பத்திரமாய் பாதுகாத்தார். இந்த லாக்டவுன்ல உண்மையான ஊழியர்களும் விசுவாசிகளும் பத்திரமாய் பாதுகாக்கப்பட்டார்கள். சபை போஷிக்கப்பட்டது. அதான் சொல்லுவேன், இந்த லாக்டவுன்ல உண்மையா இருந்தவங்க இப்ப பலுகி பெருகி இருக்கிறாங்க. கர்த்தர் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் இருக்கிறாரு. இதெல்லாம் ஆவிக்குரியவர்களுக்கு மட்டும்தான் புரியும், மத்தவங்களுக்கு புரியாது.
இன்னைக்கு கர்த்தர் சபையை மீண்டும் உருவாக்குறார். இப்பவும் சொல்றேன், சபைக்குள்ள உருவாக்குற வேலை மட்டும்தான் நடக்கணும், சபைக்குள்ள வியாபாரம் நடக்க கூடாது. தேவைகள் உண்டு, அழைத்தவர் உண்மை உள்ளவர், தேவைகளை சந்திப்பதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். விசுவாசிகளுக்கு சொல்றேன், போய் கடன் வாங்கி இஎம்ஐ வாங்கி கஷ்டப்பட்டு அடைக்க முடியாம அப்புறம் கடைசியில பாஸ்டர் கிட்ட வந்து என்ன பண்றதுனே தெரியாது, அதெல்லாம் எங்கேயும் போவாதீங்க. கர்த்தர் உனக்கு வீடு தரேன்னு சொன்னாரா? எனக்கு தெரியாது வீடு தரேன்னு சொன்னாரான்னு. வீடு தரேன்னு சொன்னாரா? அவர் தருவார். அவ்வளவுதான். நீங்க சும்மா இருந்தா மட்டும் போதும். இன்னைக்கு வீடு தரேன்னு சொல்லிட்டாரா நாளைக்கு காலை ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கு போயிடாதீங்க. இஎம்ஐ எவ்வளவு கட்டணும், இனிஷியல் பேமெண்ட் எவ்வளவு கட்டணும், ஒண்ணும் வேணாம். நீ சும்மா இருந்தா போதும், கர்த்தர் கொண்டு எல்லாத்தையும் தர வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. அவரை நோக்கி பார்த்தவர்கள் வெக்கப்பட்டு போனதே இல்லை. அதான் கர்த்தர் சொன்னது. இப்ப கர்த்தர் கிருபையா மீண்டும் சபைகளை திறப்பதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார். மீண்டும் தேவாலயத்தை கட்டுவதற்கு கர்த்தர் எல்லாத்தையும் கொண்டாந்துட்டார். இப்போ தட்டுமுட்டு இதான் தேவாலயம் கட்டுறதுக்கான பிளான். மூணாவது தேவாலயம் கட்டுவதற்கான பிளான் இதுதான். இப்ப கொண்டாந்தாச்சு. அங்கதான் கட்டணும். ஏன்னா அதுதான் சாலமோன் தேவாலயம் இருந்த இடமோ செருபாபேல் தேவாலயம் இருந்த இடமோ அதுதான். அங்க இருந்தா இடிச்சுட்டு இதை கட்டி இருக்கிறாங்க பத்தாம் நூற்றாண்டுல. திருப்பி மூணாவது தேவாலயமும் எங்க தான் வரும்? இங்க தான் வரும். இப்ப யூதர்கள் வந்து வேற எங்கேயாவது கட்டலாம்னு சொல்லி என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்கி வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டாங்க. தேவாலயம் கட்டுவதற்கான அத்தனையும் தயாராக இருக்கிறது. ரொம்ப ஆச்சரியம். அறுபத்தி ஏழுல எருசலேம் வந்த உடனே அவங்க தேவாலயம் கட்டுறதுக்கான பொருள் வாங்க ஆரம்பிச்சாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அந்த கட்டடத்துக்கு தேவையான கல்லு வரைக்கும் ரெடியா இருக்குது. எல்லாமே ரெடி. ஏன் தேவாலயம் கட்டலங்கிறத நான் கடைசியா சொல்றேன். எல்லாம் ரெடி ஆயிருச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி பத்துல மே மாசம் இந்த தேவாலயத்துக்கு, ஏன்னா வரப்போறது நியாயப்பிரமாண தேவாலயம், அதுக்கு ஆசாரியன் வரணும். ஆசாரியன் யாரா இருக்கணும்? லேவி கோத்திரத்துல ஆரோனின் வம்சத்துல இருக்கணும். இந்த ரெண்டாயிரம் வருஷத்துல ஆரோனின் வம்சத்தை போய் எங்க கண்டுபிடிப்பீங்க? அவங்கதான் உலகம் ஃபுல்லா செதறி போயிட்டாங்களே, யார் எங்க போனாங்கன்னு தெரியாது. ஆனா இப்போ ஆரோனின் கோத்திரம் கண்டுபிடிக்கப்பட்டாகி விட்டது. ஆரோனின் கோத்திரம் எப்படி கண்டுபிடிச்சாங்கன்றத இங்க கொடுத்திருக்கிறாங்க. ஈஸ்டர்ன் யூரோப்பை சார்ந்தவங்க, கிழக்கு ஐரோப்பாவை சார்ந்தவங்க நார்த் ஆப்பிரிக்காவுக்கு போயிருக்கிறாங்க. இங்க நார்த் ஆப்பிரிக்காவுக்கு போயிருக்கிறாங்க. அங்க போனா ஆப்பிரிக்காக்காரன் மாதிரி தானே ஆப்பிரிக்காக்காரன் இருக்கணும். ஆனா அங்க இருக்கிற ஜபாலயத்துல இருக்கிற ஆள் பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்காக்காரன் மாதிரி இல்ல, அவர் யூதன் வேற மாதிரி இருக்காரு, இஸ்ரவேலர். அப்ப அவரோட முடி கிடி எல்லாம் இங்க அந்த ஆள் எப்படி இருக்கிறாரு? தோல் கலர் வேற மாதிரி இருக்கு, முடி வேற மாதிரி இருக்கு, கண்ணு வேற மாதிரி இருக்கு, அமைப்பே வேற மாதிரி இருக்கு. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் ஆண்டவர் என்ன கொடுத்திருக்கிறாரு? ஒவ்வொன்னு அடையாளமா கொடுத்திருக்கிறாரு. நோவாவுக்கு மூணு பசங்க, சேம் காம் யாபேத். இன்னைக்கு உலகத்துல மூணே கலர் தான், கருப்பு, மஞ்சள், வெள்ளை. காக்கசைட்ஸ், மேங்கலைட்ஸ், நெக்ராய்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணே பேரு, ஆப்பிரிக்கா, ஆசியா, ஐரோப்பா, மூணே கண்டம் தான். இந்த மூணு பசங்க மூணு கண்டம். இப்ப நம்மளாம் என்ன கலர்?
ஆப்பிரிக்கா கருப்பு, ஐரோப்பா வெள்ளை, மங்கோல்ஸ் சைனா மஞ்சள். நாம என்ன இப்படி யோசிக்கிறீங்க? என்ன கலர்ல நம்ம வரோன்னே தெரியல. அப்படிதானே இருக்கு. நம்ம எந்த கலர்லயும் இல்லப்பா, ரொம்ப மிக்ஸ் ஆகி போய் கலந்து. நம்ம ஆட்கள்லாம் பாத்தீங்கன்னா இப்படி முகத்தை பார்த்தோன்னா கருப்பா தெரியுதா, உடனே இந்த ஃபேர் அண்ட் லவ்லி எல்லாம் வாங்கி போட்டு அப்படியே போய் பார்க்கறது, கொஞ்சம் சிவப்பான மாதிரியே தெரியும். இல்ல பொண்ணு பார்க்க போகும்போது சொல்லுவான், பொண்ணு எப்படி இருக்கு? செக்க செவேர்னு இருக்கு. அது எப்படி செக்க செவேர்னு இருக்கும்? சான்ஸே கிடையாது. நம்ம ஊர் செக்க செவேர் இருக்குல்ல, அதை கொண்டு போய் இப்படி அமெரிக்கால இறக்கி நிறுத்தி பாருங்களேன், அங்க இருக்க ஆபீசர் கேட்பான், who is that black லேடிம்போம். நம்ம ஊர் செக்க செவேர் அவனுக்கு என்னவா இருக்கு? கருப்பா தான் தெரியுது. ஆப்பிரிக்காக்காரன் வந்து கட்டங்காப்பி, நம்ம பால் கலந்த காப்பி. ஆனா காப்பி காப்பி தான், எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்மால் நினைச்சுக்கிறான், பையன் கூட இப்ப பார்த்தா பாவமா இருக்கு, ஃபேர் அண்ட் லவ்லி எல்லாம் போட்டு எப்படியாவது சவுப்பாயிரலாம். ஆக முடியாது. ஏன் முடியாதுன்னா வசனத்தின்படி ஆக முடியாது. எத்தியோப்பியன் தன் தோலை மாற்ற கூ முடியுமோ, சிவிங்கி தன் புள்ளியை மாற்ற நீ என்ன பண்ணாலும் ஆவாதுன்னு அர்த்தம். பவுடர் எல்லாம் போட்டு சில ஆட்கள்லாம் பவுடர் போட்டு போனா வீட்டுல அவன் போன பிறகு பவுடர் ஒரு வட்டமா இருக்கும் கீழே, இப்படி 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 எல்லாம் அடிச்சு எப்படியாவது கொஞ்சமாவது கலர்ல அப்படி ஆவாது. கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற கலர் அவ்வளவுதான், விட்டுறணும். சோத்திரம் பண்ணிட்டு நல்லா முகத்தை கழுவி நீட்டா இருந்தாலே போதும். இல்ல கருப்பா இருந்தா கல்யாணம் ஆகாது அப்படிலாம் இல்லைங்க. கருப்பா இருந்து பதினாறு வயசுலயே கல்யாணம் ஆனதெல்லாம் இருக்கு, இருபத்தொரு வயசுலயே ரெண்டு குழந்தையோட இருக்கிறதெல்லாம் இருக்கு. சரிதா? சிவப்பா இருக்கிறதுனால கல்யாணம் ஆகும்னு நினைச்சீங்கன்னா அது உங்க தப்பு. கிருபை இருந்தால் கல்யாணம் ஆகும். உங்க மேல அதிக கிருபை இருந்தால் கல்யாணமே ஆகாது. அதனால இந்த பவுடர் கவுடர் எல்லாம் போட்டா நமக்கு அந்த நம்ம பையன் ஜிம்முக்கு போவான் தெரியுமா? ஜிம்முக்கு போயிட்டு வந்து என்ன பண்ணுவான்னா ஒரு நாள் முட்டையை குடிச்சிருவான். குடிச்சிட்டு வந்து கண்ணாடி முன்னாடி இப்படி பார்ப்பான். குடிச்ச முட்டை நேரா போய் இங்க நிக்குதான்னு பார்ப்பான். ரெண்டே நாள்ல உடம்பு ஏறுற மாதிரி அவனுக்கு ஒரு ஃபீலிங் வரும்ல, அந்த மாதிரிதான் உங்களுக்கும் ஃபேர் அண்ட் லவ்லியை போட்டவொடனே கொஞ்சம் சவுப்பான மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். ஒண்ணும் இல்ல, நாம நாம தான், அதை எதுவும் மாத்தவே முடியாது. என்ன அந்த ஃபேர் அண்ட் லவ்லி எல்லாம் போட்டோம்னா மேல இருக்கிற அழுக்குகளுக்கெல்லாம் போய் கொஞ்சம் கலரான மாதிரி தோணும். ஆகாது. யோசிச்சு பாருங்க, ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு சவுப் ஆகுதுன்னா ஆப்பிரிக்கா காரன் ஒருத்தன் இன்னைக்கு இருக்கவே கூடாது. அப்படி ஒரு இனமே இருக்கக்கூடாது, எல்லாரும் சவுப்பா இருக்கணும். ஆகாது. அப்ப கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற கலரு, நமக்கு கொடுத்திருக்கிற கண்ணு, நமக்கு கொடுத்திருக்கிற புருவம் எல்லாம் நல்லது, விட்டுறணும். இதான் நமக்கு நல்லது. சுருட்டே முடி கொடுத்தா விட்டுருங்க, அதை போய் மூவாயிரம் ரூபாய் கொடுத்து நீட்டாக்கிட்டு வருது.
கேட்டா ஸ்ட்ரைட்னிங். அப்புறம் ஸ்ட்ரைட்டா முடி கொடுத்தா அதுக்கு பிடிக்கல, இப்படி முன்னாடி சுருட்டி விட்டு விட்டு ஃபுன்னு ஊதுது, அதுக்கு பேரு கர்லி ஹேர். நம்ம பையன் பாத்தீங்கன்னா ஒரு ஜெல் ஜெல்லுன்னு ஒண்ணு போட்டு இப்படி நிக்க வச்சிருக்கான் கூமா தலைக்கு மேல. எது போட்டாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை, நம்ம நம்ம தான், அவ்வளவுதான். நீட்டா இருக்கணும். அதான் நான் என்ன சொல்றேன், நம்ம பாக்கிறதுக்கு ஒழுங்கா இருக்கணுமே ஒழிய இதெல்லாம் போட்டாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை. நான் சொன்ன நீங்க திருந்த போறதும் இல்லை. ம் இவ்வளவு சொன்ன உடனே நீங்க மனம் திரும்பிடுவீங்களா? ஓடி போய் நீங்க நைட்டு கரண்ட்ல தூக்கி அப்பாலே போ சாத்தானே அப்படின்னு சொல்ல போறீங்களா? போகும்போது சொல்லிட்டு போவீங்க, அவர் அப்படித்தான் சொல்லுவாரு. ஏன்னா அப்படி எல்லாம் நீங்க கேட்டு உடனே மனம் திரும்புங்களா இருந்தா இந்நேரம் ஆண்டவர் வரவே வந்து நம்மளாம் மேல போயிருமோ. லேலூயா. இருந்தாலும் ஃபேர் அண்ட் லவ்லி போடுவோன்றவங்க அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். இருக்குல்ல, இருக்குல்ல, இல்லாமையா போவோம். கர்த்தர் நல்லவர். அப்ப அந்த ஆரோன் வம்சத்தாரை கண்டுபிடிச்சாச்சு. இப்ப கண்டுபிடிச்சு ஆசாரித்தம் கொடுத்தாச்சு. ஆரோன் வம்சம் கண்டுபிடிச்சாலும் பலி கண்டுபிடிக்கணும். எண்ணாகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் சொல்லுது, நியாயப்பிரமாணத்தின் முறைமையாவது ஊனமில்லாததும் பழுதற்றதும் நுகத்தடிக்கு உட்படாததுமான சிவப்பு கிடாரியை உன்னிடத்தில் கொண்டு வந்து அப்படின்னு இருக்கு. அதாவது சிவப்பு கிடாரின்னா ரெட் ஹீஃபர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இனம், இப்ப இல்ல, அழிஞ்சிருச்சு. அழிந்து போன இனத்துல இதுவும் ஒண்ணு. ஏன்னா இவங்க பலி செலுத்த கூடாதுன்னே கர்த்தர் நிறுத்திட்டார். எப்போ பலி நினைச்சோ அப்பே இந்த இனமும் அழிஞ்சிருச்சு. இப்ப திருப்பி பலி வரணும். ஏன்னு சொன்னா மத்தேயு இருபத்தி நாலு பன்னிரெண்டு முதல் பதினஞ்சு வசனத்துல இயேசு சொல்றாரு, பாழாக்கும் அருவருப்பை தானியேல் தீர்க்கதரிசி சொல்லி இருக்கிறானே, அதை நீங்கள் பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும் போது யூதேயாவுக்கு ஓடி போங்க. அப்ப பலி செலுத்துவாங்க அங்க. சோ அப்ப பலி செலுத்துறதுக்கு இந்த கிடாரி வேணும். இப்ப அந்த கிடாரி கண்டுபிடிச்சாச்சு. இதை எப்ப கண்டுபிடிச்சாங்கன்றதான் முக்கியம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் மாசம் கரெக்டா எழுபது வருஷம் எருசலேம் வந்து தலைநகரா மாறின உடனே சிவப்பு கிடாரி ரெடி ஆயிருச்சு. எருசலேம் தலைநகரான உடனே சிவப்பு கிடாரி ரெடி ஆயிருச்சு. தலைநகரமும் ரெடி ஆயிருச்சு, ஆசாரியன் ரெடி ஆயிட்டான், பலி பொருள் தயாராயிருச்சு, தலைநகரம் எல்லாமே இப்ப ரெடி, அத்தனையும் தயாராக இருக்கிறது. பொருட்களும் தயாரா இருக்கு, ஆசாரியனும் ரெடியா இருக்கிறான், பலி பொருள் தயாரா இருக்கு. இதுல ஒரு பெரிய ஆச்சரியம் கேட்டீங்கன்னா, இந்த தேவாலயத்துக்கான மேப் எல்லாம் போட்டு கொடுத்துட்டாங்க, பணமும் ரெடி ஆயிருச்சு. டெம்பிள் இன்ஸ்டிடியூட்னு ஒரு ட்ரஸ்ட் இருக்கு, அதான் அரசாங்கத்துடைய ட்ரஸ்ட். அவங்க கிட்ட பணமும் ரெடியா இருக்கு. உலகத்துல இருக்கிற எல்லா யூதர்களும் பணம் அனுப்பிட்டாங்க. எக்ஸஸா இருக்கு மணி, இப்ப எல்லாம் ரெடி. அதோட பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த தேவாலயம் கட்டுறதுக்கு டெண்டர் விட்டாங்க. பெரிய பெரிய construction, world best construction companies கிட்ட இருந்து டெண்டர் கேட்டாங்க. இந்த தேவாலயத்தை கட்டி கொடுக்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் தெரியுமா?
ஒரு ஜப்பானீஸ் டெண்டர் கம்பெனி சொல்லுச்சு, இந்த இடமும் நாங்க கேட்கிற காசும் நீங்க கொடுத்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துல கட்டி கொடுக்குறேன்னு இருக்கான். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்க சொல்ற அந்த தேவாலயத்தை அதே குவாலிட்டியோட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல கட்டி கொடுக்குறேன்னு சொல்லி இப்போ கம்பெனியும் ரெடியா இருக்கு, எல்லாம் ரெடி. ஆனால் இன்னும் தேவாலயம் வரவில்லை. ஏன் வரல அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு விஷயத்த சொல்லிட்டு ஏன் வரலன்னு உங்களுக்கு சொல்றேன். இப்போ இந்த இடத்துல, இந்த இடத்துக்கு பேரு Dome of Rock, Temple Mount, Moriah மலை, அப்புறம் வந்து தேவாலயம் இருந்த இடம் எல்லாம் இதுதான். இங்கதான் வரணும். ஏன் இன்னும் தேவாலயம் வரல அப்படின்னா, இப்போ நான் சொல்றது இன்னைக்கு இப்ப நடந்துட்டு இருக்கிற விஷயம், இந்த இடத்துல யுத்தம் ஆரம்பிச்சிருச்சு. இஸ்ரவேலருக்கும் பாலஸ்தீனருக்கும் யுத்தம் இந்த இடத்துல ஆரம்பிச்சிருச்சு. பன்னிரெண்டு பேர் செத்துட்டாங்க. இப்போ இப்போ அரபு நாடுகள்லாம் ஒன்னா சேர்ந்துருச்சு. இது வரைக்கும் சரித்திரத்திலே அப்படி கிடையாது. அந்த இடம் எங்களுது, எங்க தேவாலயம் இருந்த இடம், நாங்க ஜெபம் பண்ண போறோம்னு சொல்லி அவங்க போய் அங்க பிரேயர் பண்ணிருக்கிறாங்க. அதனால கலவரம் வெடிச்சிருச்சு. இப்போ கிட்டத்தட்ட இருபத்தோரு அரபு நாடுகள் ஒன்னா சேர்ந்துருச்சு. இந்த இடத்த விட்டு வெளியே போக சொல்றாங்க, அவங்க போக மாட்டேன்னு சொல்றாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை இந்த யுத்தம் பெருசா மாறுமானால் இந்த யுத்தத்திற்கு ரஷ்யா அரபு நாடுகளுக்கு உதவி செய்யும், இந்த யுத்தத்துக்கு இஸ்ரவேலுக்கு அமெரிக்கா உதவி செய்யும். இதுதான் கடைசியாய் வர வேண்டிய யுத்தம். அதற்கான முதல் குண்டு போட்டாச்சு. இன்னைக்கு இஸ்ரவேல் விமானத்தின் மூலமா தாக்குதல் நடத்திருச்சு, விமான தாக்குதல் நடத்திருச்சு. இந்த இடத்துல பாலஸ்தீனர்கள் சாக தொடங்கிட்டாங்க. இது இன்னைக்கு நாளைக்கு முடியிற மாதிரி தெரியல, பிரச்சனை பெருசாகிட்டே. ஆனா இந்த மாதிரி பல தடவை நடந்திருக்குது. இந்த வாட்டி கொஞ்சம் பெருசா இருக்கு. இப்ப இந்த பிரச்சனை பெருசாகுமானால் இந்த இடத்துல இருக்கிற டோம் ஆஃப் ராக் இடியும். நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த dome of dome of rock இடிஞ்சிருச்சுன்னா, நம்ம கண்கள் காண இடிஞ்சிருச்சுன்னா, இதான் அடையாளம். இடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நமக்கு சில செகண்ட்ஸ் தான் இருக்கு. எப்ப வேணாலும் கர்த்தர் வந்துருவார். ஏன்னா இங்க தேவாலயம் கட்ட தொடங்கிடுவாங்க. எப்படி யூத விடவே மாட்டான். அதுக்கு பிறகு இந்த இந்த மாஸ்க் இருக்கிற வரைக்கும் தான் அவன் பிரச்சனை. இது இடிஞ்சிச்சு, அவன் அந்த இடத்த அதுக்கப்புறம் கொடுக்கவே மாட்டான். அவன் அங்க தேவாலயம் கட்ட தொடங்கிடுவான். தேவாலயத்தை கட்டி பிரதிஷ்டை பண்ணுவதற்கு முன்பதாக உங்களையும் என்னையும் மீட்க கர்த்தர் கண்டிப்பாக வருவார். அல்லேலூயா. நியாயப்பிரமாணம் தொடங்குவதற்கு முன்பதாக கிருபையின் பிரமாணம் முடிவுக்கு வரணும். ரெண்டு பிரமாணமும் ஒன்னா வராது. அதுதான் சொல்ல வரேன். எப்படின்னு கேளுங்க. நியாயப்பிரமாணம் தண்டனை, கிருபையின் பிரமாணம் மன்னிப்பு. ஒரு ஆளுக்கு தண்டனை கொடுக்கணும், இல்லைன்னா மன்னிப்பு கொடுக்கணும். ரெண்டும் கொடுக்க முடியாது. ஒருத்தனை விடுதலை ஆக்கணும், இல்லைன்னா என்ன பண்ணணும்? சிறைச்சாலையில போடணும். ரெண்டும் ஒன்னா ஆக்சஸ் பண்ண முடியாது. அதனாலதான் நியாயப்பிரமாண தேவாலயம் இருக்கிற வரைக்கும் இந்த கிருபையின் பிரமாண தேவாலயம் வரல பூமியில. எப்ப இந்த தேவாலயம் வந்துச்சோ, ஏழு சபைகளை வெளிப்படுத்தின விசேஷம் கிபி தொண்ணூத்தி ஆறுல கர்த்தர் ஏழு சபைகளுக்கு எழுதுன்னு சொன்னாரோ, கிபி எழுபதுல தேவாலயம் இடிக்கப்பட்டுச்சு. இதை முடிச்சாச்சு. நியாயப்பிரமாணம் முடிஞ்சிச்சு, சுயாதீன பிரமாணம் ஆரம்பிச்சிருச்சு. இப்ப சுயாதீன பிரமாணம் முடிஞ்சாதான் நியாயப்பிரமாணம் ஆரம்பிக்கும். அப்போ இந்த தேவாலயம் வரணும்னா இந்த தேவாலயம் போகணும். இதுவும் அதுவும் ஒன்னா இருக்க முடியாது. இப்ப நீங்களே தான், நீங்கள் நானும் தான் தேவாலயமா இருக்கிறோம். இதுவும் அதுவும் ஒன்னா இருக்க முடியாது. இப்படி நான் மாத்தி சொல்றேன். இப்ப இந்த ஆலயம் வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ஆலயம் போக போகுதுன்னு அர்த்தம். இது ஆலயத்தை கட்டுறதுக்கு எல்லாம் ரெடி ஆயிருச்சு. ஆசாரியன் வந்துட்டான். ரெண்டாயிரம் வருஷமா இல்லாத இடம் வந்திருக்கு. ரெண்டாயிரம் வருஷம் இல்லாத பிளான் கிடைச்சிருக்கு. இது வந்து சாலமோனுடைய குகையில இருந்து எடுத்திருக்கிறாங்க. அந்த எருசலேமுக்கு பக்கத்துல உள்ளதான குகையில இருந்து எடுத்திருக்கிறாங்க. பிளான் கிடைச்சிருச்சு, ஆசாரியனை கண்டுபிடிச்சாச்சு, பலி பொருள் தயாரா இருக்கு, தேவாலயத்துக்கான எல்லாம் ரெடியா இருக்கு. இன்னும் ஒன்னே ஒண்ணுக்கு தான் வெயிட்டிங். இது டேக் ஆஃப் ஆச்சுன்னா அது லேண்ட் ஆயிடும். இதுக்குதான் கர்த்தர் பொறுமையா இருக்கிறாரு. இது நாம போகிற வரைக்கும் இது வராது. இப்ப நாம எப்படி இருக்கிறோம்ன்றதுதான் கேள்வி. நாம போறதுக்கு ரெடி ஆயிட்டோமா? நீங்கள் ரெடி ஆனாலும் ஆகா விட்டாலும் அவர் வந்து ரெடியா இருக்கிற புத்தி உள்ள கன்னிகளை அழைத்து கொண்டு மேலே போய் விடுவார். அல்லேலூயா. இப்ப அவர் எங்க நிக்கிறாரு? வாசப்படியில் தான் நிக்கிறாரு. நமக்கு ஆண்டவருக்கு எவ்வளவு கேப் தெரியுமா? ஒரே ஒரு டோர் அளவு தான் கேப். ஒரு டோர் எத்தனை அடி இருக்குன்னு பாத்துங்க, மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு தான் இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும். இந்த டோருக்கு வெளியே அவர் நிக்கிறாரு, டோருக்கு உள்ள நாம இருக்கிறோம். எந்த நிமிஷமும் ஒரு இமை பொழுது ஒரு நிமிஷத்துல அவர் உள்ளே வருவார். ஆயத்தப்பட்டு நிற்கிறவர்களை அழைத்து கொண்டு போய் கதவு அடைக்கப்படும். ஒரு செகண்ட்ல ஆரம்பிச்சு அறுபது செகண்டுக்குள்ள இது முடிஞ்சிடும். அறுபத்தி ஓராவது செகண்ட் நீங்க கதவை தட்டினாலும் திறக்காது. இதுதான் நமக்கு கொடுத்திருக்கிற ஆயத்த காலம். இந்த கொரோனாவுக்கு பிறகு கர்த்தர் உங்களுக்கு எனக்கு கொடுத்திருக்கிறது ரிஃபார்மேஷன் காலம் இல்ல. திருப்பி கொரோனால போயிட்டோம், பிசினஸ் டெவலப் பண்ணணும், கொரோனால அப்படி ஆயிருச்சு, ரெண்டு மடங்கு வரும், இப்படி ஆச்சு, நாம இன்னும் பெரிய level. இது ரிஃபார்மேஷன் காலம் அல்ல, இது டிரான்ஸ்பர்மேஷன் காலம். கொரோனாவுக்கு பிறகு கர்த்தர் எது கொடுத்திருக்கிறாரு? ஆயத்தப்படுவதற்கு. கொரோனா ஒரு அடையாளம், கொள்ளை நோய், அடுத்த யுத்தம், எல்லா அடையாளமும் வந்துகிட்டே இருக்குது. இப்ப நமக்கு கொடுத்திருக்கிற காலம் ஆயத்தப்படுவதற்கான காலம். திருச்சபை ஆயத்தப்பட்டு கர்த்தரை சந்திப்பதற்கு போக வேண்டிய காலம். இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. எங்கேயுமே இல்லாம காணாமல் போன ஒரு இனம் வந்துருச்சு, தேசம் வந்துருச்சு, தலைநகரம் வந்துருச்சு, தேவாலயத்தை கட்டுறதுக்கு எல்லாம் ரெடியும் ஆயிருச்சு, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேல பாக்கி ஒன்னே ஒண்ணுதான், அவங்க அதை கட்டி பிரதிஷ்டை பண்ணணும். அவங்களுக்கு ராஜாவும் இப்ப இருக்கிறாரு, எல்லாம் ரெடி. இவ்வளவு தீர்க்க தரிசனமும் இந்த இடைப்பட்ட நூறு வருஷத்துல நடந்திருக்குது. Nineteen forty eight to two thousand twenty two சொல்ல போனா எழுபத்தி ரெண்டு வருஷத்துக்குள்ள நடந்திருக்குது. அப்ப நம்ம காலம்தான் கடைசி காலம். இன்னும் உங்களுக்கு உணர்வு வரலைன்னா இனி கர்த்தராச்சு நீங்களாச்சு. கர்த்தர் உங்களை விரும்பினபடினால, இங்கிருந்து அநேகர் வர வேண்டும் என்று விரும்பினபடினால தான் இந்த கூட்டங்கள் நடக்கிறது. நான் எப்பவும் சொல்லுவேன், எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஒரு இடத்துல கர்த்தர் கொண்டு போய் என்னை நிறுத்துறாருன்னா அவருக்குரியவர்கள் அங்க இருந்தால் மட்டும்தான் கர்த்தர் என்னை கொண்டு போய் அங்க நிறுத்துவார்.
யாரும் இல்லாத இடத்துல கர்த்தர் நிறுத்த மாட்டார். அப்ப எந்த ஒரு இடத்துக்கும் டேட் இருந்தா நான் ஏன் கேட்காம கொள்ளாம போகணும்னு கர்த்தர் எனக்கு இருபது பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். எந்த சர்ச்சு, எவ்வளவு பேர் வருவாங்க, யாரு டினாமினேஷன் எதுவுமே கேட்கக்கூடாது, என்ன ஆஃபரிங் எதுவுமே கேட்கக்கூடாது. டேட் இருக்கு கூப்பிடுறாங்கன்னா போயிட்டே இருக்கணும்னு சொன்னார் ஆண்டவர் பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு வரைக்கும் அதை தான் செஞ்சுட்டே இருக்கிறேன். காரணம், ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, எனக்கு தேவையான ஒரு சமாரிய ஸ்திரியாவது அங்க இருக்கும், அதுக்கு தான் நீ அங்க போகணும், நீ போய் நின்னு சொல்லணும். அதை தான் இன்ன வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆண்டவர் இங்கே அனுப்பி இருக்கிறார்னா தேவனுக்குரியவர்கள் இங்கே இருக்கிறார்கள், மறுரூபம் ஆக வேண்டியவர்கள் இங்கே இருக்கிறார்கள். வெகு சீக்கிரத்தில் நம்முடைய ஆண்டவர்.